கவனிக்கிறீங்களா? நான் இப்போ ஜெபம் பண்ணேன், நான் ஜெபம் பண்ணேன், நான் ஜெபம் பண்ணேன், நான் சர்ச்சுக்கு போனேன், நான் சர்ச்சுக்கு போனேன், இதோடு நிறுத்திடக்கூடாதான். ஒரு மனைவியினுடைய வேலை என்ன?
எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து ஆகாரம் கொடுத்து.
இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு. ஒரு மனைவியுடைய வேலை என்ன? நல்லா கவனிச்சுங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்களும் சரி, கல்யாணம் ஆகி பழசானவங்களும் சரி, வீட்டில் இருட்டோட எழுஞ்சிக்கணுமா. அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, விடிகாலம் விடிய காலம் எழுந்து வாசலை பெருக்கி தண்ணி தெளித்து சாணி தெளித்து கோலம் போட்டு அப்படியே டெக்கரேஷன் பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த டெய்லி டெக்கரேஷன் வந்து வெள்ளிக்கிழமைனா மாறிச்சு. ஆமேன். அந்த வெள்ளிக்கிழமை டெக்கரேஷன் இப்போ எப்படி ஆகிப்போச்சு, கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் ஆகிப்போச்சு. சில வீடெல்லாம் எப்போ பெருக்குது, எழும்பி காலையில் எழும்பி எப்போ பெருக்குது அம்மா அப்படின்னா அன்றைக்கி பார்த்தா நியூ இயராக இருக்கும். அன்றைக்கி நைட்டு அன்றைக்கி நைட்டு பெருக்கி அது கூட நைட்டே போட்டுடணும். இப்போ பார்த்தீங்களா ட்ரெண்டு, காலையிலலாம் எழுந்துச்சி பெருக்கிறது இல்லை, நைட்டே பெருக்கிட்டு காலைல நல்லா தூங்கலாம். அப்போ கூட காலைல எழுஞ்சிக்கிற மாதிரி இல்லை. நைட்டே பெருக்கிட்டு அதை தாணி தெளித்து அதை போட்டு இதை போட்டு கலர் கோலமாவெல்லாம் வாங்கி இதை டெக்கரேஷன் பண்ணி அதை டெக்கரேஷன் பண்ணிட்டு காலைல தூங்கிடு. இருட்டோட எழுந்திருக்கணுமா ஒரு மனைவி? இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு, தன் வீட்டாருக்குன்னா நீ எந்த வீட்டுக்கு போயிருக்கிறியோ, கல்யாணம் பண்ணின்னு எந்த வீட்டுக்கு போயிருக்கிறியோ அந்த வீட்டாருக்கு, அந்த வீட்டாருக்கு நீ ஆகாரம் கொடுக்கணும். வீட்டுக்காரரை மட்டும் தட்டி ஏஞ்சிரு, இந்த டீ குடி, இந்த காப்பி குடி, இந்த இட்லி சாப்பிடு, இந்த பொங்கல் சாப்பிடுன்னு அவருக்கு மட்டும் பார்சல் பண்ணி வச்சுட்டு வந்துடக்கூடாது. தன் வீட்டாருக்கு, உன் மாமியார் உன் மாமனார் உன் வீட்டில் யார் யார் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் உணவு செய்து, அதான் அதுதான் BIBLE சொல்லுது. நான் சொல்ல, நான் நான் அடிமையா? ஆமீன். சில பேர்லாம் கேட்கறது என்ன, நான் நான் வேலை செய்யறதுக்கு அந்த வீட்டுக்கு போய்க்கிறேன். BIBLE சொல்லுதுங்க, குணசாலியான ஸ்திரீ உன் வீட்டாருக்கு நீ எழும்பி காலையில் எழும்பி வீட்டை பெருக்கி பாத்திரத்தை கழுவி ஸ்டவ் ஆன் பண்ணி சாப்பாடு செய்து காபி போட்டு உன் வீட்டாருக்கு கொடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை. தெரிஞ்சிருந்தா கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன். நல்ல வேலை சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறதா வேணாவான்னு நான் யோசிக்கிறேன். இந்த பக்கம் நீ இப்படிலாம் சொல்கிற, எனக்கு வர்றது ஜீன்ஸு பேண்ட்டும் டீ ஷர்ட்டும் போட்டுன்னு வரப்போகுது, அது எங்கே காலைல எழுந்துச்சு வீட்டை பெருக்கி எனக்கு காப்பியெல்லாம் போட்டு கொடுக்க போது இந்த பக்கம் யோசிக்கிறான். நீ எந்த பக்கம்னா ஒரு BIBLE என்ன சொல்லுது, இருட்டோட எழுந்து உன் வீட்டாரை கவனிக்க வேண்டியது குணசாலியான ஸ்திரீயுடைய கடமை. மனைவிமார்களே, நீ நீங்க நிறைய வீட்டில் கணவன் தான் இருட்டோடு எழுந்துக்கிறார். பாவம் எழுந்து அம்மா எழுந்துரு, இந்தா காப்பி குடி, இந்தா இது பண்ணு, இந்தா அதை பண்ணுன்னு அவர் தான் பிஸியாகிறார். கிச்சனுக்கும் ரூமுக்கும் கிச்சனுக்கும் ரூமுக்கும் அங்கேயும் இங்கேயும். சில பேர்லாம் நல்லது, உங்கள் மனைவியை நேசிக்கிறதுனால செய்கிறீங்க.